எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதில் உள்ள கண்டினியூ தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து லாஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் ஒன்று சொல்ல விட்டுட்டேன். அதாவது உங்களை வந்து ஏஆருக்கு கூப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அப்போம்போது நீங்கள் வந்து ஒரு 2-3 செட்டு ஜெராக்ஸு, உங்களோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, அப்புறம் ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு 5-6 செட்டு கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படிங்கப்போ நீங்கள் அப்பப்போ போய் எடுக்க முடியாது. ஒரு 5-6 செட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஏரில் வச்சு உங்களுக்கு அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுவாங்களே, அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துருவாங்க, உங்களோட கைரேகை எடுத்துருவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து அந்த உங்களோட சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அந்த ஜெராக்ஸ் இருக்குல்ல, நீங்கள் காப்பி கொடுக்குறீங்களே, அதில் ஒரு காப்பி அங்கே வச்சுட்டு இன்னொரு காப்பி வந்து எஸ்பி ஆஃபீஸ் மூலமாக நேராக அவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் எந்த லிமிட் ஸ்டேஷனில் வர்றீங்களோ அந்த ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு காப்பி அங்கே போயிடும். அந்த காப்பியை வச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? இப்போ நம்ம வெரிஃபிகேஷன் வந்து எப்படி இருக்குங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அப்போ தான் சில உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேட்டுட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அப்புறம் என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படிம்பீங்க. அதாவது நீங்கள் அந்த ஜெராக்ஸ்லாம் கொடுத்துருவீங்களா, அந்த ஜெராக்ஸ் கொடுத்ததுலேருந்து உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது வெரிஃபிகேஷனும் மெடிக்கலும் கிட்டத்தட்ட அந்த ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து இருக்குது. அதாவது வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்கு இல்லை கமிஷ்னரு ஆஃபீஸு, அந்தந்த ஆஃபீஸ் கீழே உள்ளதான் இருக்குது. ஒன்று வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இல்லைனா மெடிக்கல் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில இடங்களில் ரெண்டுமே சேமாக போயிட்டுருக்கும், சரிங்களா? நீங்கள் மெடிக்கல் ஒரு நாள் போயிட்டு வருவீங்க, அப்போம்போது வந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஒரு பக்கம் நடக்கும். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வந்து உங்களோட ஜெராக்ஸு போயிருமா, அந்த ஜெராக்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சரிங்களா? உங்கள் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாமே இருக்கும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? உங்களோட டீட்டெயிலு, அப்புறம் உங்கள் வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையும் நீங்கள் எழுதி கொடுத்துருவீங்களா? அப்புறம் வந்து உங்களை பற்றி கமிஷ்னர் ஆஃபீஸில் நீங்கள் சிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா கமிஷ்னர் ஆஃபீஸ்லேருந்து ஐஎஸ்லேருந்து உங்களை விசாரிப்பாங்க, சரிங்களா? உங்களை தனிப்பட்ட முறையிலையும் விசாரிப்பாங்க. அப்புறம் உங்கள் ஏரியாவில் வந்து விசாரிப்பாங்க, பையன் எப்படி, ஓகேவா, எதுவும் கேஸ் இருக்கா, எதுவும் பிரச்சனை பண்ணியிருக்காரா, அந்த மாதிரி விசாரிப்பாங்க. அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்ட்ரிக்னா அங்கே வந்து எஸ்பி ஏட்டிருப்பாங்க, எஸ்பி ஏட்டு வந்து விசாரிப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு எஸ்பிசிஐடி கூட விசாரிப்பாங்க. அந்த ஒவ்வொரு இதை பொறுத்து இருக்குது, அவங்க எப்படி கூப்பிட்றாங்கன்னு தெரியல. நிறைய கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷனே ஒரு 3 பேருக்கிட்ட உங்களை பற்றி மானிட்டர் பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி இருந்திருக்கீங்க, என்ன கம்யூனிட்டி, இவரால் எதுவும் பிரச்சனை இருந்திருக்கா, அந்த தெரு எப்படியாப்பட்ட தெரு, நீங்கள் இருக்கக்கூடிய வீடு, உங்கள் கூட பிறந்தது எத்தனை பேர், அப்புறம் உங்கள் வீட்டு டீட்டெயிலு, உங்கள் அப்பா என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலையும் அவங்க எடுத்துருவாங்க, சரிங்களா? அப்படிங்கிறப்போ வந்து உங்களை பற்றின ஃபுல் டீட்டெயில் அங்கே ஒரு டீட்டெயில் போயிடும். அப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட விசாரிப்பாங்க, பையன் எப்படி ஓகேவா, எப்படி என்னங்கிறத பற்றி விசாரிப்பாங்க. இது ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்கும்போது ஸ்கூல் அந்த ஸ்டேஷன் நீங்கள் படித்த ஸ்கூல் வந்து பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா சில ஸ்கூல்களில் வந்து போலீஸே போய் நீங்கள் எப்படிங்கிறத சர்டிஃபிகேட் வாங்கிக்கிடுவாங்க. அவங்களே ஜென்யூன் சர்டிஃபிகேட், அதாவது உண்மை தன்மை, சரிங்களா? அது வந்து போலீஸே வந்து சில இதில் போலீஸே வாங்கிக்கிடுவாங்க, சில இது நம்ம வாங்க வேண்டியிருக்கும். இந்த என்சிசி ஆஃபீஸிலலாம் நம்ம தான் போய் வாங்க வேண்டியிருக்கும், சரிங்களா? கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா நம்ம தான் போய் வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட்டில் போய் நீங்கள் அந்த ஆஃபீஸில் போய் எனக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட் இருக்குது, நான் இப்படி செலக்ட் ஆகிருக்கேன் சார் போலீஸுக்கு, எனக்கு வந்து இந்த ஜென்யூன் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே அடித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த வருஷத்தில் என்சிசியில் இருந்தீங்கிறத நீங்கள் உங்களோட ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போவீங்க, இல்லை ஒரிஜினல் கொண்டு போவீங்கல்ல, கொண்டு போயிட்டீங்கனாலே அவங்களே தந்துடுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் அதே மாதிரி ஸ்கூலு, காலேஜு. இப்போ நீங்கள் வந்து காலேஜில் எங்கே இன்ஜினியரிங் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து எங்கெல்லாம் படிச்சீங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் நீங்கள் ஜென்யூன் சர்டிஃபிகேட் வாங்கணும். தூரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தான் வாங்கணும். சில இடங்கள் அது அந்தந்த ஸ்டேஷனை பொறுத்து இருக்குது. சில இடங்களில் வந்து தம்பி நீங்கள் எல்லாத்தையும் வாங்கியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. சில இடங்களில் வந்து நான் அவங்க கொஞ்சம் வாங்குவாங்க, நம்ம கொஞ்சம் வாங்குவோம். இப்படி தான் இருக்கும், சரிங்களா? வெரிஃபிகேஷன். அதாவது நீங்கள் அந்த ஏஆரில் சொல்லியிருந்தேன் தெரியுமா, ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொல்லி, அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் கேஸ் இருக்குது அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த கேஸ் முடிஞ்சிருந்தாலும் அந்த கேஸை மென்ஷன் பண்ணிடுங்க. இல்லை உங்களுக்கு சந்தேகம்னா அங்கே உங்களுக்கு ஃபார்ம் கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபீஸர்கிட்ட கேளுங்க, சார் எனக்கு இப்படி இருந்துச்சு, இதை நான் எப்படி மென்ஷன் பண்ணணுங்கிறத அவங்கள்ட்ட கேளுங்க. நீங்கள் டீட்டெயிலாக எல்லாத்தையும் கேளுங்க, சரிங்களா? அப்புறம் வந்து நீங்கள் வந்து எனக்கு என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சார் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இது எடுப்பாங்களா வைப்பாங்களா ஏன்டா கேட்குறீங்க? நான் டாக்டர் கிடையாது, சரிங்களா? அந்த அந்த நீ உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து எப்படிங்கிறது வந்து நீங்கள் மெடிக்கலில் போகும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் டாக்டர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் ஏன்ட்ட கேட்டு எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றும் டாக்டர் கிடையாது, சரிங்களா? சில விஷயங்கள் எனக்கு தெரியும், சில விஷயங்கள் டாக்டருக்கு தான் தெரியும், சரிங்களா? நீங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் மெடிக்கலில் போகும்போது அவங்களுக்கு வந்து இவர் வந்து ட்ரைனிங்க்கு ஃபிட்டாக இருப்பார் இல்லை இருக்க மாட்டாருங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. கலர் பிளைண்ட்லெஸ் நல்லா பார்ப்பாங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க, சரிங்களா? மித்தபடி எல்லாமே நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ஏன்னா வேக்கன்சிக்கு கரெக்டான ஆட்கள் தான் எடுத்திருக்காங்க. அதிகபட்சமாக கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. 1-2 பேர் வேணால் மேஜராக கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கலர் பிளைண்ட்லெஸ்ஸு அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் மேஜரான ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. எலும்பு முறிவு அந்த மாதிரி பிளேட்டு வச்சுருக்காங்க கையில் இல்லை காலில், அந்த மாதிரி இருந்தால் கூட ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எதுவும் சில சில பாயிண்ட்டுகள் விட்டுருந்தேன் அப்படின்னா அடுத்த வீடியோவில் கூட நான் கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. Thank you. Subscribe பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.